அனைவருக்கும் வணக்கம். முக்கிய அறிவிப்பு. ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கார்காத்த வேளாளர் என்றே சரியாக பதிவு செய்வோம். காராளர்களாகிய கார்குல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பினையும் மேற்கொள்ளப் போவதாக மத்தியரசு அறிவித்திருப்பது யாவரும் அறிந்த விஷயமே. அதனைத் தொடர்ந்து ஜாதி எது என அறியாத பல வேளாளர் சங்க வியாபாரிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மக்களை குழப்பி வருவதனை காண முடிகிறது. அதுபோக ஒரே மாதிரியான பட்டங்களை பயன்படுத்தும் வெவ்வேறு சாதிகளை எல்லாம் ஒரே சாதி என அவர்கள் சமுதாயத்திற்குள் கலங்கத்தை கலப்பினை உண்டாக்க முயல்வதனையும் அவர்கள் யாவரும் வேளாளர்களில் உயர்குலமான கார்குலத்தின் பட்டங்களை சிறப்பு பெயர்களை வரலாற்றை திருட முற்பட்டு வருவதனையும் காண முடிகிறது. இது போன்றவர்களிடமிருந்து காராளர்கள் ஆகிய கார்காத்த வேளாளர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளும் படியும் ஒதுங்கியிருக்கும் படியும் கேட்டுக்கொள்கிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பினை எப்படி கையாள்வது என்பதனை விளக்கவே இந்த அறிவிப்பை வெளியிடுகிறோம். காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, சேலம் துவங்கி விருதுநகர், மானாமதுரை, மதுரை, திருநெல்வேலி வரை பரந்து தமிழகமெங்கும் வாழ்ந்து வரும் சமுதாயமாக கார்காத்த வேளாளர்கள் உள்ளனர். இவர்கள் காரைக்காட்டு வேளாளர், ஆதிகாராளர், கார்காத்த வேளாளர், சைவ வேளாளர் என்றும் நிலப்பகுதிகளை கூற்றமாக அமைத்து கூற்றத்திற்கு தலைமை ஏற்று வாழ்ந்து வந்தமையால் சில பகுதிகளில் கூற்றம் என்பதனை கொண்டும் தங்களை அடையாளமிட்டுக் கொள்கின்றனர். இவர்களும் இவர்களை தவிர்த்து அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் மூலமாக தவறுதலாக கார்காத்த வேளாளர்கள் என்று ஜாதி சான்று கிடைக்காததால் வீரக்குடி வேளாளர், சோழிய வேளாளர், துளுவு வேளாளர் என சாதி சான்று வழங்கப்பட்டதனை பெற்ற கார்காத்த வேளாளர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பின் போது மறவாமல் தங்களை கார்காத்த வேளாளர் என்றே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் சிந்தித்து செயல்பட்டு கார்காத்த வேளாளரினத்தை காத்துக் கொள்ள வேண்டும். இங்கனம் என்றும் சமுதாய பணியில் குழு அட்மின், தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம்.